Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரீமியம் கார் டீசல் வண்டி பார்க்க போகிறோங்க. டீசல் ராக்கெட்னே சொல்லாங்க. கிட்டத்தட்ட இந்த காருக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு என்ன வண்டி பார்க்க போகிறேன்னு. கிட்டத்தட்ட ஆடி பென்ஸுக்கு ஒரு டஃப் கொடுக்குற மாதிரி வண்டிங்க. ஏன்னா அவ்வளோ ஃபீச்சர்ஸும் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸும் வைஸுமே உங்களுக்கு ஈடு இணை இல்லாமல் இருக்குது. அதுக்கு நல்ல காம்படிஷனாக வரக்கூடிய வண்டிங்க. ப்ரீமியம் வண்டிக்கு ஈக்குவலண்ட்டாகவே இருக்குங்க. ஆனால் பட்ஜெட் மட்டும் பார்த்துட்டுன்னு கீழே ரொம்ப வெரி லோ பட்ஜெட்லேயே நம்மளுக்கு கிடைக்கும் இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா. Hyundai Verna 1.6 SX optional diesel வண்டிங்க. 2019 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. இதில் ஃபீச்சர்ஸ் ஒரு டாப் லோட் மாடலுங்க, ஃபுல்லி லோடட் வண்டிங்க இது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் வந்துருங்க. உங்களுக்கு 6 ஏர் பேக் வந்துருங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் 6 ஏர் பேக் வந்துருங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்துருங்க. நேவிகேஷன் வந்துருங்க. நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரில் கிடைக்குதுங்க இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னாங்க. உங்களுக்கு வண்டி ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே இருக்கலாங்க. இது 2019 மாடலுங்க இது. வாங்க வண்டியோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ப்ரொஜெக்ட் லைட்ஸ் வந்துருங்க. டே டைம் எல்இடி லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் கம்பெனியோட அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே கிடையாது. முக்கியமான விஷயம், எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டி காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க. இது வென்டிலேட்டட் சீட்டுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டுமே வென்டிலேட்டட் சீட்டுங்க. ஏர் பேக் வந்து சீட்லேயும் வந்துருங்க உங்களுக்கு. 6 ஏர் பேக் வர மாடலுங்க. சன்ரூஃபும் வந்துருங்க. இல்லை டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம், நேவிகேஷனும் வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஒயர்லெஸ் சார்ஜிங் பாயிண்ட்டும் வந்துருங்க. 6 ஸ்பீடு மேனுவல் டீசலுங்க இது. வாய்ஸ் மெயில் வந்துருங்க. க்ரூஸ் டிரைவ் வந்துடும். ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துருங்க. இதில் முக்கியமான பார்த்துட்டிங்கன்னா சன்ரூஃப்ங்க. இதில் சன்ரூஃப் காமிக்கிற பாருங்க. சன்ரூஃப் வந்துருங்க. இதில் fully loaded top end model இதுதாங்க. டேஷ்போர்டு ஏசி வந்துருங்க உங்களுக்கு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. கிலோமீட்டர் பாருங்கள், லாஸ்ட்டாக சர்வீஸ் ஆன கிலோமீட்டர் காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக சர்வீஸ் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர்ஸுங்க. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸ் வந்துருங்க இது. செகண்ட் ரோ பாருங்கள், நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்குங்க. செகண்ட் ரோ நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. இதில் நல்லா கம்ஃபர்டபுளாக சூப்பரான ஜேர்னி. ப்ரீமியம் கார் எப்படி இருக்குமோ அதே தானுங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்கள். ஹெச்டி ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. பூட் ஸ்பேஸ் பாருங்கள். உங்களுக்கு செடான் காரில் சொல்லவே வேண்டியதில்லை. பூட் ஸ்பேஸ் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்து ஸ்டெப்னி பாருங்கள். ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்கள். கம்பெனியோட அண்டர் சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் பிளேஸ்லையும் கூட ரஸ்ட் கிடையாது. நான் காமிக்கிற கிளியராகவே காமிக்கிற பார்த்துருங்க.
வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்சோ டென்ட் எதுவுமே கிடையாது. எவ்வளோ ஹியூஜாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி ஸ்மார்ட் லுக்கிங்காக இருக்கும் உங்களுக்கு. வெர்னா தான் உங்களுக்கு வெளியே வச்சு ரொம்ப லுக் வைஸ் நல்லாவே வருங்க. ப்ரீமியமாக இருக்குங்க. வண்டியோட ஓகே ஸ்டிக்கர் பாருங்கள், எதுவுமே ரிமூவ் ஆகல, ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆகிருக்குங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். 1.6 வேரியன்ட் இன்ஜினுங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவும் இல்லை. நியூ பேட்டரி போட்டிருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா 3-4 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே அசால்ட்டாக ஓட்டலாங்க. எந்த ஒர்க்கும் வராதுங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா 1.6 SXO ஆப்ஷனலுங்க. டீசல் வண்டி, 2019, சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ஒரு ஃபேன்சி நம்பருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 97,000 கிலோமீட்டர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா முக்கியமான விஷயம். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா பெட்ரோல் வண்டி லேட்டஸ்ட்டாக நம்மளும் நிறைய வண்டி பெட்ரோல் வண்டி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மார்க்கெட்லேயே பாருங்கள். பெட்ரோல் வண்டி என்ன ரேட் கொடுக்குறோமோ அதே வண்டி நம்ம டீசல் வண்டி கொடுக்க போகிறோங்க. ப்ரைஸ் அந்த ப்ரைஸுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோங்க. ஃபைனான்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 100% ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துலாங்க, உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தாங்க. இந்த வண்டியை நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 7,89,000 கேட்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வருங்க. ஏதாவதுனா கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.